தமிழ் மொழியில் மெகா ஹிட் காமெடி நடிகையாக இருந்த ஒருவர் பாலிவுட் உலகிலும் ஒரு படத்தில் கதாநாயகியாக நடித்து அசத்தியுள்ளார். தமிழ் சினிமாவை பொறுத்தவரை இங்கு அறிமுகமாகி அதன் பிறகு பாலிவுட் உலகில் மிகப்பெரிய நட்சத்திரங்களாக உருவெடுத்தவர்கள் பலர் உண்டு. அதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக திகழ்ந்தவர்தான் மறைந்த லேடி சூப்பர் ஸ்டார் ஸ்ரீதேவி. அவர் தன்னுடைய பயணத்தை தொடங்கியது தமிழ் சினிமாவில்தான் என்றாலும் கூட ஒரு கட்டத்தில் பாலிவுட் உலகில் மிகப்பெரிய நடிகையாக வலம் வந்தவர். தமிழிலிருந்து சென்ற பலர் இப்போது பாலிவுட் உலகில் மிகப்பெரிய நாயகிகளாக வலம் வருவது குறிப்பிடத்தக்கது. ஆனால் தமிழ் சினிமாவில் மிகச்சிறந்த காமெடி நடிகையாக நடித்து வந்த ஒருவர் பாலிவுட் உலகில் கதையின் நாயகியாகவும் ஒரே ஒரு படத்தில் நடித்து அசத்தியிருக்கிறார். அந்த மெகா ஹிட் நடிகை வேறு யாரும் அல்ல, மறைந்த ஆச்சி மனோரமா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியான ஒரு திரைப்படத்தின் மூலம் தன்னுடைய இருபத்தி ஓரு வயதில் நடிகையாக கலை உலகில் இவர் அறிமுகமானார். கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு பயணத்தையும் தாண்டி இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளியான சூர்யாவின் சிங்கம் படத்தின் இரண்டாம் பாகம் வரை இவர் பல மொழிகளில் பல திரைப்படங்களில் நடித்து அசத்தியிருக்கிறார். பாடல்கள் பாடுவதிலும் வல்லவரான நடிகை மனோரமா நான்கு தலைமுறை நடிகர்களோடு நடித்து அசத்தியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் மொழியை பொறுத்தவரை இரண்டு திரைப்படங்களில் நாயகியாக நடித்திருக்கிறார். அது மட்டும் அல்லாமல் பல்வேறு முன்னணி நடிகர்களோடு இணைந்து காமெடியில் கலக்கியவர் மனோரமா. இந்த சூழலில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஹிந்தி மொழியில் வெளியான திரைப்படம்தான் குன்வாரா பாப் என்கிற திரைப்படம். பாலிவுட் உலகில் புகழ்பெற்ற காமெடி நடிகர் மெஹமூத் இயக்கத்தில் உருவான இந்த திரைப்படத்தில் அவரே கதையின் நாயகனாக வேடமேற்று நடித்திருந்தார். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான தி கிட் என்கிற ஆங்கில திரைப்படத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திரைப்படத்தில் இயக்குனர் மற்றும் நடிகர் மெஹ்மூத் அவர்களுக்கு ஜோடியாக நடித்து பாலிவுட் உலகில் நாயகியாக அறிமுகமானார் மனோரமா. அவர் நடித்த ஒரே ஒரு ஹிந்தி திரைப்படமும் இதுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. தன்னுடைய வாழ்நாளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து கின்னஸ் சாதனை படைத்த நடிகை மனோரமா தமிழ் மொழியில் தான் எட்நூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடித்திருக்கிறார். அதை தவிர மலையாளம், தெலுங்கு மற்றும் கன்னடம் ஆகிய மொழிகளிலும் அவர் ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து அசத்தினார். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அவருடைய உடல்நிலை மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட நிலையில் சுமார் இரண்டு ஆண்டுகள் அவர் மருத்துவமனையில் தான் தன்னுடைய இறுதி நேரத்தை செலவிட்டார். இந்த சூழலில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி உடல் உறுப்புகள் செயலிழந்த நிலையில் இரவு பதினொன்று இருபது மணிக்கு தன்னுடைய எழுபத்தி எட்டாவது வயதில் மனோரமா காலமானார். அப்போது முதல்வராக இருந்த மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா, என்னுடைய மூத்த சகோதரி இன்று காலமானார். என்னை அம்மு என்று செல்லமாக அழைக்கும் வெகு சில நபர்களில் அவரும் ஒருவர். சிவாஜி கணேசன் நடிகர் திலகம் என்றால் சாவித்திரிக்கு அடுத்தபடியாக மனோரமா தான் நடிகையர் திலகம் என்று புகழாரம் சூட்டினார்.